வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தில் புதன்கிழமையில் வரக்கூடிய வசந்த பஞ்சமியில் இதை சொல்லி வாராகிதை வழிபாடு செய்கிறவங்க என்ன வேணுமோ கேளுங்க, கேட்டது கேட்டபடி கிடைக்கும். கலியுகத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் வாராகி தேவி. வாராகி தேவியின் வழிபாடுகளை பற்றி நிறைய நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறேன். வழிபாடு செய்யும் நேரத்தில் ஓம் வக்னி வாசின்யை வித்மகே சித்தி பிரதாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை குறைந்தது இருபத்தேழு முறை, அதிகபட்சம் நூற்றி நாற்பத்தி நான்கு முறை சொல்லுங்க. நீங்கள் என்ன விஷயத்துக்காக இந்த பஞ்சமி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றி கொடுக்கும். ரொம்ப எளிமையான மந்திரம்தான். ஓம் வக்னி வாசின்யை வித்மகே சித்தி பிரதாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி வழிபாடு செய்கிறவங்க எதை செய்தாலும் மன உறுதியோடும் நம்பிக்கையோடும் செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக உங்கள் தீராத பிரச்சனைகள் தீரும், தீராத கடன் தீரும், தீராத நோய் தீரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.